அன்பிற்குரிய Thoothoor Today சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் புனித குழந்தை தெரசம்மாளின் திருவிழா நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இந்த குழந்தை தெரசம்மாள் குழந்தைகளின் பாதுகாவலராக இருப்பதனால் அவர் எவ்வாறு தன்னுடைய குழந்தை பருவத்தில் ஆண்டவர் மீது குழந்தை போல ஒரு நம்பிக்கை கொண்டு தன்னுடைய தந்தையை பற்றி கொள்வது போல இந்த புனிதையும் ஆண்டவர் இயேசுவை முழுமையாக பற்றி கொண்டு இந்த புனித பாதையில் மிகவும் சிறப்பாக நடந்து தன்னுடைய சிறிய வழி என்னும் ஆன்மீக கோட்பாட்டை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தைகளும் அவளை போல ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசுவை நம்பிக்கை வழியாகவும் தன்னுடைய அன்பு செயல் வழியாகவும் நெருங்கி வர அழைக்கின்றார். அதை கொண்டாடும் விதமாக எம் பங்கில் செயல்படும் Balarsabai சிறுவர்களோடு ஒரு சிறிய நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் நீங்களும் கலந்து கொண்டு எம் பிள்ளைகளை ஊக்குவிக்குமாறு, அவர்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு நீங்களும் உதவி புரியுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கூகி கூகி குன்னின் மேலே பாடி குயிலம்மே வந்தே நாதனே உன் பாடி வணங்குவோமே.
வந்தால்
நீயும் நானும் அல்லேலூயா பாடா, அல்லேலூயா பாடா,
வந்தால் நீயும்
நானும் அல்லேலூயா பாடா, அல்லேலூயா பாடி பாடி சொர்க்கத்தில் போலாம்.
சிறகு விரிச்சு விரிச்சு பறக்கும் குஞ்சு புறாவே நீ
வന്നെന്റെ നാഥനെ
ஆடி வணங்காமோ. வந்தால்
நீயும் நானும் அல்லேலூயா பாடாம், அல்லேலூயா பாடி பாடி சொர்க்கத்திற்கு
வந்தால்
நீயும் நானும் அல்லேலூயா பாடாம், அல்லேலூயா பாடி பாடி சொர்க்கத்துக்கு போலாம்.
இங்க இருக்கிறதுல யாரு ரொம்ப சின்ன பிள்ளைங்க? யங்கஸ்ட் யங்கஸ்ட்
Ivana, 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 Ivana.
நீங்க அங்க நில்லுங்க. உங்கெல்லாம் இருக்கிறதுலே சின்ன பையன், சின்ன புள்ள. அதனால உங்கள் சார்பாக இவங்க சேர்ந்து வெட்டுவாங்க. ஓகேவா? சரி, பெரியவங்க இருக்கிறதுலே பெரியவங்க யாரு? ஓகே, வாங்க, புடிங்க. ஆ.
Okay, very good.
ஃபாஸ்டா போங்க. கோடு தெரியுது. நிறுத்துங்க நிறுத்துங்க.
நில்லு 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 காட்டாத.
ஆ, கோடுக்கு சென்டர்ல நிக்க கூடாது. நீங்க நில்லுங்க. நீ ஒரு கோடுல நில்லு, எதையும் ஒண்ணுல நில்லு. ஒண்ணு இந்த பக்கமா இல்ல அந்த பக்கம் போ. பர்ஸ்லேக்கா காட்டுங்க. ஆ போங்க, அப்படியே வெளியில போங்க. மோவே அவுட். தவளைய போல போனா எப்படி? ரெண்டு பேரு மோவே ஓடுங்க, உற்சாகம் வேண்டாம்.
காட்டு வரிசை.
ரெண்டு பேர். ஆ போங்க. பிரச்சனைக்கா காட்டுங்க. சரி சரி, விடு விடு. அவன் கோட்டை தாண்டி நின்னு நாலு கட்டத்துல நிக்கணும் சொல்லியாச்சு.
யோ, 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 யோ.
இது நெருங்கி ஓடாதீங்க.
நெருங்காதீங்க, ரவுண்டா போங்க. எல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒருமிச்சு போடனா என்ன?
ஃபாஸ்ட் ஸ்லோவாட்டு போங்க, ஸ்லோவாட்டு போங்க. போ தட்டுங்க அக்கா, நீங்க தட்டுங்க போங்க.
எப்படி? நாலு கட்டத்துல ஆளு.
நாலு கட்டத்துல ஆள் இல்லாட்ட நிறுத்த மாட்டோம்.
ஆ, நில்லுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
ஆ ரெடி. நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஏய், நாலு கட்டத்துல நாலு கட்டத்துல ஆளு நிக்கணும். அப்பதான் எல்லாரும் இப்படி போய் சேர்ந்து நின்னா நாலு கட்டத்துல ஆளு நிக்கணும்.
முத்தேர் அவுட்டு. காட்டுங்க.
ஐயே, அவங்க தள்ளி விட்டாவா? காட்டு ஒருத்தி,
வாங்க, நாலு கட்டத்துல வாங்க.
காட்டு ஒருத்தி.
ரெண்டு பேரும் போங்க. நிறுத்துங்க.
ஸ்டாப் பண்ணுங்க. வெளியே மூணு பேர் போங்க.
ரெண்டு பேரும். ஆ தொடங்குங்க.
குர்சி காட்டு குர்சி.
காட்டுங்க.
ஆ, ஃபர்ஸ்ட் செகண்ட்,
வாங்க, வெளியில வாங்க.
ஃபர்ஸ்ட் செகண்ட் சரியா?
வீடு
கொஞ்சம் கூட
ரவுண்டா போங்க எல்லாரும்.
போ, அங்க தள்ளி போ, அங்க தள்ளி போ,
நீங்க போமாவா?
ரெடி. தட்டு போ, தட்டு தட்டு, நீ தட்டு.
தள்ளி போ, அங்க போ, சேர்ந்து போ.
டைம் இல்ல.
காட்டலாம்.
பாப்பா.
போடு, தட்டுங்க. ஆ நிறுத்துங்க. காட்டுங்க.
காட்டு கொரஸ்லி. சரி சரி, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
தட்டுங்க.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
அடுத்த கேம தொடங்க மாட்டேன்.
இங்க பாரு, எங்க நிக்கணும்னு தெரியாது.
ஆ ஓகே, நில்லுங்க. காட்டு மோவ.
ம், சரி, இன்னும் ஓடுங்க.
தட்டு.
இன்னும் இங்க பாரு.
நிறுத்துவ நிறுத்துவ.
ம், ரெண்டு பேரும்.
சர்க்கிள்ல ஓடுங்க ஓடுங்க.
ஏய் பாய்ஸ் எல்லாம் அந்த பக்கம் போங்க.
காட்டு. நிறுத்து நிறுத்து.
ஒரு ஆளு.
அது தட்டுவ.
என்ன எல்லாரும் நாலு திசையில நிக்கணும், நாலு கட்டத்துல நிக்கணும்.
நாலு நித்தாடா நிக்காடு.
ஏய், நீ ஏன் பக்கத்துல விட்டு ஓடுற?
காட்டு காட்டு கொர்ஸ்லின்.
ஆ, ஒரு ஆள்.
பிள்ளை நீ அவுட்டு.
இன்னும் ரெண்டு பேரும் நிக்கணும்.
போங்க எல்லாரும் அப்படியே அப்படியே போங்க. அவங்க அவங்க போ, உள்ள போ, வெளியில போ. ஓடுங்க. மூணு பேரு மூணு கட்டத்துல நிக்காட்டா விளையாட்டு நிறு- மாத்தி வச்சோம் சொல்லியாச்சு. ஜா பண்ணுவேன். ஆ, அடுத்த வேலை ஓடு. ரெண்டு ரெண்டு கட்டத்துல நிக்கணும். காட்டு ஒரு ஸ்லீப். ஆ, ஃபர்ஸ்ட் செகண்ட் பேர் டைனாண்டிட்ட கொடுங்க. நில்லுங்க நில்லுங்க.
ரெடியா? போர்டுல எல்லாரும் கால் கரெக்டா வைங்க.
ஓடுங்க, வெளியில எங்க விடாத.
கோ.
M O D R I C H M A R I O.
உக்காந்து டேய், உன பேரு சொல்லுடா வந்து.
ஏய் நீ வா.
எட்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க கிளம்புங்க. எட்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க யாரு?
அவளுக்கு டீச்சர் பன்னிரண்டு வயசு.
பாட்டில் வெள்ளத்துல பாட்டில் வாங்கி குடிச்சா.
டேய்
இங்க பாட்டில் பார்க்காத
ஃபர்ஸ்ட் யாரு கை வந்துட்டாரோ தூக்கி வாங்க.
என்ன டீச்சர்
Shoulder
அவங்களுக்கு நமக்கு சேஃப்டி இல்லை. நிறைய நேரம் வச்சிருக்கீங்க.
shoulder head shoulder
போயிடுச்சா?
shoulder head shoulder head shoulder head shoulder
மேல என்ன இங்க வந்து இருங்க.
shoulder head shoulder
உட்கார்ல. கொஞ்சம் கொண்டாலும் நடிச்சுவேன் உண்மையில நோடா.
நீ ஒரு ஆள் அவுட் ஆகும். Ready, head shoulder head shoulder head shoulder
டேய் போடுறா பாட்டில.
shoulder head shoulder head shoulder head shoulder.
இங்க பாருவ.
டேய் ஏய் ஏய், என்ன இருக்கு?
சொன்னா கேட்கேன் சொல்ல பொடி மக்க என்னக்கால அதுவா சொன்னாலும் கேட்கல.
Ready, எல்லாரும் கொஞ்சம் நீங்க நில்லுங்க. Ready, head shoulder head shoulder head shoulder head shoulder head shoulder head.
First second okay பேரு கொடுங்க.
டேய், சரி, தனியா உட்காருடா. தனியா உட்காரு. நீ எந்திரிச்சு பாரு, நீ பேண்ட உறிஞ்சு உறிஞ்சு விடு வீட்டுல பாரு, பாரு இப்போ. நீ எந்திரிக்க இந்த இடத்துல என்ன பேண்ட உறிஞ்சு சட்டியோட போய் பாரு. இப்ப எல்லாரும் வீடியோல பாத்தீங்க. இல்லைன்னு எந்திரிக்கணும் இப்ப. நான் பச கொண்டாதுடா. தனியா உட்காரு போ. தனியா உட்காரு நிவின்.
பாட்டில் டோக்கர் வெளியில.
Shoulder, head, shoulder, head, shoulder, shoulder, head, shoulder, head, head, shoulder, shoulder, head, shoulder, head, shoulder, body.
சின்ன மக்க பொடி பொடி மக்கா ஆனா சின்ன
Head, head, shoulder, head, shoulder, head, shoulder, shoulder, head, shoulder, head, shoulder, head, shoulder, body.
நீங்க பேச பாரு. இங்க எனக்கு தான் விளையாட்டு முடிச்சிடும், இப்ப கூட்டியே வரும்.
பேர் சொல்லுங்க.
திசைகாட்டி boys first prize Jaden.
Jayden.
எல்லாரும் clap பண்ணுங்க.
Jayden, very good, super.
Second prize Rajesh.
Rajesh.
திசைகாட்டி girls first prize Jovitha. Jovika.
அடுத்த செகண்ட்
Second prize Sanjana. அந்த பக்கம் வாங்க. Sanjana. Running boys first prize Modric Mario. Second prize Ivana.
Ivana.
ஐயோ சாரி நில்லு. Second prize Jishan.
இல்ல ஃபாதர் கஷ்டம் இருக்கா?
Clap பண்ணுங்க.
மண்ணுல விறகு
Girls first prize Rosario.
இங்க அம்மா இதுல
ஏய், நல்லா கிளாப் பண்ணீங்கன்னாக்கா heart attack வராது.
Second prize Ivana. இந்த பக்கம்.
Very good.
Girls running first prize Faina.
அதே
Second prize Anitya.
எல்லாம்
Bottle first prize Tasliya. Second prize Tisha. Tisha. Bottle boys first prize Shailesh Grace. Clap பண்ணுங்க. Second prize little.